ஆண்டவரே, இதுக்கு எதுக்கு torch light எடுத்து டிவியை உடைச்சு பிக் பாஸ் ஆவது பார்த்துருக்கலாம்.
ஆனா அவர் தான் சொ அவர் என்ன மைண்ட் செட்ல இருக்காருன்னா, சூரியன் இருக்கும்போது torch light எதுக்கு, நம்ம பேசாம இருந்துருவோம் அப்படின்ற மைண்ட் செட்ல இருக்காருன்னு தான். ஸோ இன்னைக்கு நடந்த விஷயத்தை வச்சு பார்க்க முடியுது. திமுக மக்கள் நீதி மையத்தினுடைய கூட்டணி கூட்டணி ஓகே உறுதியாயிடுச்சு. தொகுதி பங்கீடு இன்னைக்கு எப்படியாவது உறுதியாயிரும், எந்த ஒரு இடம் மட்டும் அப்படிங்கிறது தான் எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தது. ஸோ உதயநிதியே வந்து வாசல் வரைக்கும் வந்தெல்லாம் கூட்டு போனாரு. ஆனா உதயநிதி இதுக்கு முன்னாடி எந்த கூட்டணி பேச்சுவார்த்தை, தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தைக்குமே வரல. ஸோ இவருக்கு வந்திருக்காருன்னா சரி ஓகே ஏதோ ஒன்று இருக்க போகுது, வெளியே வந்து ஆண்டவர் வந்து நிறைய பேசுவார் அப்படின்லாம் இருந்தது. ஆனால் ரெண்டு நிமிஷம் ப்ரெஸ் மீட் கூட இல்லை. அதாவது மக்களை பக்கத்துல இருந்தவர் தான் வந்து அந்த இதே ப்ரெஸ் மீட்டையே வந்து அந்த
அருணாச்சலம் அவங்க கட்சி நிர்வாகி.
ஸோ அவர் தான் வந்து அந்த என்ன சொன்னாங்க உள்ள அப்படி தொகுதி பங்கீடு குறித்து அந்த அறிக்கையை வந்து படிச்சாரு. ஸோ அதுல ஏதோ இருக்கு போல, சரி அதுல டீட்டெயில்டாக இருக்கும் அப்படின்னு பார்த்தா அதுல ஒண்ணுமே இல்லை, கீழே போட்டுரு அப்படிங்கிற மாதிரி கமலும் சொல்லிட்டாரு. மக்களவை தேர்தலில் நான் போட்டியிடலை, அதாவது மாநிலங்களவை சீட் ஒரு rajyasabha சீட் தான் வாங்கியிருக்கிறோம், நான் இந்த முறை வந்து திமுகவோட சேர்ந்து பிரச்சாரம், கூட்டணி பிரச்சாரம் வந்து இது திமுகவுக்காக வாக்குகள் சேகரிப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ கமலுடைய தொண்டர்கள் ரசிகர்கள் எல்லாருமே வந்து சோசியல் மீடியால ரொம்பவே ஆக்டிவா அவர் வந்து திட்ட ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லலாம். இந்த ஒரு சீட்டுக்காக தானா, இதுக்காக அப்படி பண்ணீங்க இப்படி பண்ணீங்கன்னு. ஸோ நீங்க இது என்ன எப்படி பாக்குறீங்க?
ஆமாம், கண்டிப்பாக Makkal Needhi Maiam வந்தது ஒன்றும் சர்ப்ரைஸ் இல்லை, எல்லாருமே எதிர்பார்த்தது தான். ஆனால் என்ன சர்ப்ரைஸ்னா ஒரு மக்களவை தொகுதியில் கூட அவங்க போட்டியிடலைன்றது தான். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல முதல் தேர்தலே அவங்களுக்கு அதுதான். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கட்சி ஆரம்பிக்கிறாங்க. கட்சி ஆரம்பித்த ஒரே வருஷத்தில் தேர்தல் வருது, தனித்து போட்டியிடுறாங்க. ஒரு சில கட்சிகள் ஏதோ சின்ன சின்ன கட்சிகள் ஆதரவு இருந்தது, மற்றபடி தனித்து போட்டியிட்டாங்க. அர்பன் ஏரியாஸில் நிறைய வாக்குகளை Makkal Needhi Maiam வாங்கியிருந்தது. சென்னையில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே மத்திய சென்னை, தென் சென்னையிலலாம் நல்ல வாக்குகள், லட்சத்துக்கும் மேலே வாக்குகள் வாங்கியிருந்தாங்க. அதே போல் கோவையில், மதுரையிலன்னு சொல்லி நகர்ப்புற பகுதிகளில் மக்கள் நீதி மையத்துக்கு நிறைய வாக்குகள் இருந்தது.
கோவையில
அந்த வாக்குகள்லாம் எதுன்னு பார்க்கும்போது மாற்றத்தை விரும்பக்கூடிய கட்சி வாக்காளர்கள் இருப்பாங்கல்ல, திமுக அதிமுக வேணான்னு சொல்லி அவ்வளோ பேரும் கமல் மேலே நம்பிக்கை வச்சு ஓட்டு போட்டிருந்தாங்க. அந்த நம்பிக்கையெல்லாம் Kamal Hassan வந்து இன்னைக்கு பொய்யாக்கி இருக்கிறாரு அப்படிங்கிற இடத்துக்கு தான் இந்த விமர்சனங்கள்லாம் வருது. அதனால தான் இன்னைக்கு அவர் திமுக கூட்டணியோட போய் தேர்தல் பிரச்சாரத்துக்கு உடன்பட்டிருக்கிறாரு. ஏன் வந்து அவர் ஒரு சீட்டும் வேணாம் அப்படின்னு சொல்லி rajyasabha வுக்கு போறாரு அப்படின்னா, அவங்களுடைய டிமாண்டுன்றது ரெண்டு தொகுதி வரைக்கும் கேட்டிருக்காங்க. ரெண்டு தொகுதியுமே நாங்கள் torch light சின்னத்தில் நிற்கிறோங்க, அது இல்லாமல் கூடுதலாக ஒரு மா மாநிலங்களவை கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு வந்து திமுக தரப்புலேருந்து எந்த வகையிலையுமே உடன்படவே இல்லை.
உடன்பாடு
உதயநிதி கோட்டால இப்போ அவருக்கு வந்து ஒரு rajyasabha சீட் கிடைச்சிருக்குன்னு சொல்கிறாங்க அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய சீனியர்கள். ஏன்னா உதயநிதி ஸ்டாலினுக்கும் அவருக்கும் நெருக்கம் ஒன்று இருக்கு இல்லையா?
ஒரு
Makkal Needhi Maiam வந்து கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா திமுகவோடையும் கொஞ்சம் முரண்பட்டு தான் நின்னாங்க. ஆனால் எப்போ வந்து சினிமா ப்ரொடக்ஷனில் ரெட் ஜெயிண்ட் மூலமாக உதயநிதி Kamal Hassan ஓட நெருக்கமானாரோ அதன் பிறகுதான் கொஞ்சம் கொஞ்சமாக அவர் வந்து ஒரு பக்கம் சினிமா ரீதியாகவும் சரி, இன்னொரு பக்கம் அரசியல் ரீதியாகவும் அவர் திமுக கூட்டணியை நோக்கி நகர்ந்ததே உதயநிதி மூலமாகத்தான் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ரெண்டு பேருக்குமே நெருக்கம் இருந்தது. அதனால தான் நீங்கள் தொடக்கத்தில் சொன்ன மாதிரி இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை குழுவில் இடம்பெறாத உதயநிதி, ஏன்னா அதுக்குன்னு ஒரு குழு அமைச்சிருக்காங்க, அவங்க தான் எல்லாரையும் சந்திச்சு கூட்டணி எல்லாம் முடிவு பண்றாங்க.
பேசிட்டு இருந்தாங்க.
பட் இவரை வந்து அறிவாலயத்தில் முதலமைச்சர் ஸ்டாலினுடைய ஆஃபீஸ்ல இருந்து வெளியில வந்து கார் டோர் வரையும் வந்து உதயநிதி கூப்பிட்டு போறதுக்கு காரணம் அவர் மூலமா தான் இவர் கூட்டணிக்குள்ளேயே வந்திருக்கிறாரு. அந்த கன்வின்ஸ் பண்ணி கூட்டு வந்து எல்லாமே அவர் தான் அப்படிங்கிற வகையில சொல்றாங்க. சரி, ஏன் வந்து அவர் தேர்தலில் போட்டியிடுறத கம்ப்ளீட்டா அவாய்ட் பண்ணியிருக்காரு? இது வந்து ஒரு அரசியல் கட்சிக்கு ரொம்ப ஒரு பின்னடைவான முடிவாக இருக்கும். ஏன்னா நீங்கள் தேர்தலே சந்திக்காம இப்போ கேடர்ஸ் எதுக்கு வேலை செய்யணும்? இப்போ நீங்கள் எந்த இடத்துலையுமே நிற்கலன்னு வைங்களேன், அட்லீஸ்ட் கமல் மட்டுமாவது ஒரு தொகுதியில் நிற்கிறாருன்னா எல்லா பகுதியில் இருக்க நிர்வாகிகளும் அங்கே போய் வேலை செஞ்சிருப்பாங்க, அந்த சின்னத்துக்கு ஓட்டு கேட்டிருப்பாங்க. இவர் எலெக்ஷன்லேயே நிற்கல, rajyasabha சீட்டு தான் அப்படின்னா எந்த ஒரு கேடரும் வந்து போய் ஆர்வமாக வேலை செய்ய மாட்டான். கமல் பக்கத்தில் இருக்காங்க பார்த்தீங்களா, இப்போ அருணாச்சலம் அருணாச்சலம் போன்ற நிர்வாகிகள் வேணா கண் துடைப்புக்காக ஒரு நாலஞ்சு இடத்துல போய் நிற்பாங்களே தவிர வேற எங்கேயும் எதுவும் நடக்க போறதில்லை. Kamal Hassan உம் என்ன பண்ணுவார், செலக்டிவாக சில இடங்களில் மட்டும் பிரச்சாரத்துக்கு போவார். சென்னை, கோவை, மதுரை இந்த மாதிரியான இடங்களுக்கு மட்டும் பிரச்சாரத்துக்கு போவார். அதுக்கு நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு பக்கம் என்ன சொல்றாங்கன்னா, Kamal Hassan உக்கு சினிமா ரீதியான நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்குது. மணிரத்னம் படம் பண்ணிட்டு இருக்காரு, இந்தியன் டூ போயிட்டு இருக்கு, நிறைய ப்ரொடக்ஷன் அது இதுன்னு ஏகப்பட்ட வேலைகள் இருக்கிறதுனால ஒருவேளை எலெக்ஷன்ல நின்று ஜெயிச்சாலுமே பார்லிமெண்ட்டுக்கு வந்து ரெகுலராக போக முடியுமான்ற ஒரு கேள்வி இருக்கு.
அடுத்தடுத்த பெரிய படங்கள் இந்தியன் டூ, கல்கி
அப்போது என்ன ஆகும் பாருங்க, மக்களை சந்திச்சு தேர்தலில் நின்று ஜெயிச்சு இன்னைக்கு வந்து பார்லிமெண்ட்டுக்கே போகாமல் இருக்காரு. rajyasabha எம்பிஸ் பொதுவாக அந்த மாதிரி எதிர்பார்ப்பு இருக்காது. ஏன்னா அவங்க வந்து எப்பயாவது ஒரு முறை போனால் கூட பெருசாக கேள்வி கேட்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டாக என்னன்னு தெரியல, rajyasabha கன்வின்ஸ் ஆயிட்டாரு. இன்னொன்று, உதயசூரியன் சின்னம் தான் அப்படின்னு சொல்லும்போது அதில் நிற்கிறதுக்கு Kamal Hassan உக்கு தயக்கம் இருந்ததாகவும் சொல்லப்படுது. நான் இவ்வளோ தூரம் எல்லாமே பேசியிருக்கேங்க, நான் torch light எடுத்து நானே டிவிலாம் உடச்சிருக்கேன், நான் இப்போ இதில் உதயசூரியன் சின்னத்தில் வந்து நின்னேன் அப்படின்னா எல்லாருமே செம கடுப்பாயிடுவாங்க அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் தான் அதை அவாய்ட் பண்ணியிருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. அதே நேரத்தில் இது வந்து தற்காலிகமான ஒரு முடிவு. Kamal Hassan ஐ பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தலுக்கான முடிவு தாங்க இது. இப்போ rajyasabha எம்பியா அவர் ஆயிட்டாருன்னு சொன்னால் அடுத்த ஆறு வருஷத்துக்கு அந்த பதவி இருக்க போகுது. அவர் தேர்தல் ரீதியாக எந்த முடிவை வேணாலும் எடுத்துக்கலாம், பிரச்சனை இல்லை. இப்போ ஒருவேளை உதயசூரியன் சின்னத்தில் நின்று ஜெயிச்சுட்டு நாளைக்கு இருபத்தாறு எலெக்ஷன் வரும்போது வேற யார் கூடயாவது கூட்டணி போனார் அப்படின்னா அது பெரிய சிக்கலாக மாறுன்றதுனால தான் இப்போதைக்கு rajyasabha எம்பி. இருபத்தாறுக்கு அவருக்கு வேற பிளான்ஸ்லாம் இருக்குது. ஒருவேளை தனித்து போட்டியிடலாம், முதல் மாதிரி அவரே முதல்வர் வேட்பாளராக நிற்பார், இல்லை வேறு ஏதாவது கட்சியோடையும் கூட்டணி வைக்கலாம். அதனால எதுக்கு தேவையில்லாமல் ரிஸ்க்கு? இப்போதைக்கு வந்து நம்ம அவரே சொல்லிட்டார் இல்லையா, எங்கு கை கொடுக்க வேண்டுமோ அங்கே கை கொடுத்துருக்கிறேன் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. இந்த தேர்தல் நேஷனலில் வந்து மோடி பிரதமராக வரணுமா வரக்கூடாதா சென்டரில் அப்படிங்கிற தேர்தல், அதுக்கான ஒரு தற்காலிக முடிவு தான்.
வேணாமான்னு
அதனால தான் ஆண்டவர் வந்து எப்போதும் போல, இப்போ நீங்கள் குணா நைன்டி ஒன்ல வந்த படம், அந்த பாட்டை நீங்கள் இப்போ எப்படி வைப் பண்ணுறீங்க, அந்த மாதிரி ஆண்டவர் எடுத்த இந்த முடிவை சில சில பல ஆண்டுகள் கழித்து நீங்கள் ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு ஆண்டவர் Kamal Hassan உலகநாயகன் சரியான முடிவை தான் எடுத்திருக்கிறாரு அப்படின்னு நீங்கள் ஸ்ட்ராங்காக நம்புவீங்கன்னு அப்படின்னு சொல்றாங்க.
அதனுடைய விளைவு பின்னாடி தான் தெரியும் அப்படின்னு ஆறுதல் படுத்திக்கிறீங்க உங்க சொல்றேன்.
நான் சொல்லலை, மையத்து நிர்வாகிகளும் ஆண்டவரின் விசிறிகளும் சொல்றாங்க.
ம் சரி.
என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். பிரச்சாரம்லாம் எப்படி இருக்க போகுது.
ஸோ திமுகவை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே இந்த முறை ரொம்ப ஸ்ட்ரிக்டா கராரா தான் இருக்கிறாங்க. கூட்டணி கட்சிகளுக்கு இவ்வளவுதான் கொடுக்கணும் அப்படின்னு. ஸோ அடுத்து நாளைக்கு நாளான்னைக்கெல்லாம் விருப்ப மனுக்காக நேர்காணலாம் நடத்த போறாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி யார் யார் எங்கெங்க நிக்க போறாங்க, கூட்டணி கட்சிகளுக்கு என்னோட ஓரளவு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரிகளை வேலையை பார்க்கலான்னு தான் இன்னைக்கு கமலை கூப்பிட்டு பேசினதே அப்படின்லாம் வந்து சொல்றாங்க. கமல் ஏன் மேபி இந்த தேர்தலில் போட்டியிடல அப்படின்னு சொல்லியிருக்கலாம்னு பரவாயில்ல பேசப்படுது அப்படின்னா, இன்னொன்று திமுகவும் ரொம்ப ஸ்ட்ராங்கா கொடுக்காததுக்கு காரணம் என்ன அப்படின்னா, கமல் மோஸ்ட்லி கேட்டா கோவை தொகுதியை தான் வந்து கேட்கறதுக்கான வாய்ப்புகள்.
கோவை இல்லைன்னா தென் சென்னைன்னு பேசினாங்க.
கோவை இல்ல தென் சென்னைன்னு பேசிட்டு இருந்தாங்க. கோவைக்கு தான் வந்து பெரும்பாலான வாய்ப்புகள் வந்து இருக்கு. ஆனா அங்க அப்போசிஷன்ல அப்படின்னு பார்க்கும்போது பாஜகவும் சரி அதிமுகவுமே கொஞ்சம் ஸ்ட்ராங்கா தான் இருக்காங்க. இன்னொன்னு திமுகவிலுமே இந்த இடம் வந்து கம்யூனிஸ்டுகளுக்கு அப்படின்றதுதான் இதுக்கு முன்னாடி இருந்தது. கட்சிக்குள்ளேயும் பிரச்சனை. இன்னொன்னு அங்க நின்னாலும் கமல் ஜெயிப்பாரா அப்படின்னு ஒண்ணு இருக்கு. ஏன்னா போன முறை வந்து அதிமுகவோட கூட்டணியில வானதி சீனிவாசன் இருந்தாங்க. அந்த முறை வானதி சீனிவாசன் அந்த அளவுக்கு இப்ப தெரியிற அளவுக்கு தெரிஞ்ச முகம் கிடையாது. ஆனா அப்பவே வந்து கிட்டத்தட்ட வாக்கு வாக்கு வித்தியாசத்துல அவங்க ஜெயிச்சிருந்தாங்க. அது கொஞ்சம் கம்மியான வித்தியாசம்னாலுமே கூட கமல் மாதிரியான ஒரு தெரிஞ்ச முகத்தோட வானதி சீனிவாசன் வின் பண்ணதே ஒரு பெரிய இதுதான். இந்த மாதிரியான சிக்கல் இருக்கனாலதான் அந்த கோவை தொகுதி கொடுத்திருக்க மாட்டாங்க. இன்னொன்னு அந்த சின்னம் நீங்க சொன்ன மாதிரி ஒரு கட்சியினுடைய தலைவரா இன்னொரு கட்சியினுடைய சின்னத்துல போய் போட்டியிடுறத அவரும் அவருடைய தொண்டர்களுமே வந்து விரும்ப மாட்டாங்க. கோவை இல்ல அப்படிங்கிறதுனால கமல் இந்த முடிவு எடுத்திருக்கலாம். இன்னொன்னு இதுக்கு நம்ம சொன்ன மாதிரி ரசிகர்களும் தொண்டர்களும் ரொம்பவே அதிருப்தியில தான் இருக்கிறாங்க. எப்படி வந்து திருமா ரெண்டு சீட்டுக்கு ஒத்துக்கிட்டதுக்கு அவரு தொண்டர்களா வந்து ரொம்பவே அதிருப்தியில இருக்காங்களோ அந்த மாதிரிதான் இது. ஆனா இதுல இன்னொரு ஆங்கிள் என்ன அப்படின்னா, இது ஆக்சுவலி ஒரு கிரேட் மூவ் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன அப்படின்னா, இப்போ தனித்து போட்டி இல்ல கூட்டணியோட போட்டி இருந்தாலுமே நாம் தமிழர் கட்சி எடுத்துக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட இத்தனை வருஷமா தனித்து தான் போட்டிடுறாங்க. கிட்டத்தட்ட எட்டு சதவீதம் ஏழு சதவீத வாக்கு வங்கி இருந்தாலுமே கூட இப்ப வரைக்கும் எம்எல்ஏ எம்பிஸ்னு யாருமே இல்லை அப்படின்றத பார்க்க முடியுது. ஸோ அந்த மாதிரியே கட்சியை வச்சுக்க கூடாது. இவர் வந்து Kamal Hassan ஆ இல்லாம மக்கள் நீதி மைய கட்சியினுடைய தலைவரா இந்த முடிவு எடுத்திருக்கிறதா நான் பாக்குறேன். ஏன்னா கட்சியை வந்து காப்பாத்தணும். ஏன்னா அடுத்தடுத்து இப்ப நான் இவர் வந்து இங்க இருந்து செலக்ட் ஆகி rajyasabha எம்பியா போயிட்டாருன்னா ஒரு எம்பி சீட் கிடைச்சிரும். அதுல இருந்து அடுத்தடுத்த தேர்தல்ல இன்னும் சீட்டை எக்ஸ்ட்ரா கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அடுத்தடுத்த எம்எல்ஏக்கள் உள்ள போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஒரு ஏதோ ஒரு வகையில கட்சி அடுத்தடுத்த நிலைக்கு போயிட்டே இருக்கும். சோ அதனால இந்த முடிவு எடுத்துக்கிறதுக்கா எடுத்துருப்பாரு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் இதுல இருக்கு.
திமுக தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் வந்து பேசணுங்க, எங்களுக்கு வந்து மக்களவை தொகுதி கொடுக்கறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை, Kamal Hassan வந்து ஒரு நல்ல பாப்புலரான ஆக்டர், பிரச்சாரத்துக்கெல்லாம் வந்து அவர் நல்லா பயன்படுவார், திராவிட சித்தாந்தத்தில் இருக்கக்கூடியவர் தான், அந்த அடிப்படையில் தான் நாங்கள் வர வச்சிருக்கோம். இப்போ இதில் எங்களுக்கு என்ன அட்வான்டேஜ் அப்படின்னா, rajyasabha சீட் கொடுக்கறது ஒரு பக்கம் கட்சிக்காரங்களுக்குள்ளேயே கூட ஒரு யோசனை இருக்கலாம். ஏன்னா ஏற்கனவே சிதம்பரத்துக்கு கொடுத்துருக்கோம், அதே போல் வைகோக்கு கொடுத்தோம், இப்போ எல்லாத்தையுமே இப்படி வந்து கூட்டணிக்கு வரவங்களுக்கே தூக்கி தூக்கி கொடுத்துட்டு இருந்தா இப்போ கட்சியில் நல்லா வேலை செய்கிறவங்களுக்கு எப்படிங்க யா யாருக்குங்க அங்கீகாரம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருக்குது.
ம்
அதே நேரத்தில் இப்போ Kamal Hassan ஐ வந்து நீங்கள் ஒரு வேட்பாளராக ஒரு கோவை தொகுதியிலையோ இல்லை எங்கேயாவது நிற்க வைக்கிறீங்கன்னா அவர் ஜெயிக்கணுன்றதுல தான் அவர் ஃபோக்கஸ் இருக்கும். இப்போ வந்து அவர் எல்லா இடத்துக்கும் போய் பிரச்சாரம் பண்ணுவார். இந்த நேரத்தில் Kamal Hassan உடைய பிரச்சாரம்ன்றது ஒரு அட்வான்டேஜ். ஏன்னா இப்போ முதலமைச்சர் வந்து எல்லா இடங்களுக்கும் போய் பிரச்சாரம் பண்ண முடியாது. ஏன்னா அவருடைய உடல்நிலை, வயது இதெல்லாம் கருத்தில் கொண்டு நிறைய இடங்கள்ல பண்ண முடியுமான்றது டவுட்டு தான். அதனால் குறிப்பிட்ட இடங்கள்ல பிரச்சாரம் பண்ணுவார். Udhayanidhi Stalin தான் இந்த தடவை வந்து பிரச்சாரத்தில் முதன்மையான ஒரு பர்சனாக DMK ல இருந்து இருப்பார்.
பிரச்சாரம்
அவருக்கு உதவிகரமாக இருக்கக்கூடிய வகையில் திமுகவினுடைய பிரச்சார பீரங்கியாக Makkal Needhi Maiam தலைவர் Kamal Hassan வந்து எல்லா தொகுதிகளுக்கும் போய் வலிமையான ஒரு பிரச்சாரத்தை முன்வைப்பார். ராகுல் காந்தியோடய அவருக்கு ஒரு நல்ல நட்பு இருக்கிறதுனால இப்போ இந்தியா கூட்டணி வந்து இப்போ தமிழ்நாட்டில் ஒரு பிரம்மாண்டமான ஒரு பொதுக்கூட்டத்தை நாங்கள் போடுறோம் அப்படின்னா ஸ்டாலின், உத ராகுல் காந்தி போன்ற தலைவர்கள், இன்னொரு பக்கம் Kamal Hassan, இவங்க எல்லாம் பேசும்போது அவருக்கு Kamal Hassan உக்கு யங்ஸ்டர்ஸ்டையும் ஒரு நல்ல ஒரு இது வரவேற்பு இருக்குது. ஏன்னா அவர் பிக் பாஸ் மாதிரியான ஷோஸ்லாம் பண்ணுறாரு, அவர் ஆக்டரும் கூட. அதனால் அவருக்கு ஒரு நல்ல மதிப்பு இருக்குது. அதனால் அவர் பிரச்சார யுக்திகள், அவருடைய பேச்சாற்றல் எங்களுக்கு பெரிய அளவுக்கு நம்பிக்கையாக இருக்கும் அப்படின்றத சொல்கிறாங்க.
நீங்க சொன்ன மாதிரி இப்போ பிரச்சாரம் அப்படின்னு வரும்போது நீங்க முன்னாடியே சொன்ன மாதிரி தொண்டர்கள்லாம் எந்த அளவுக்கு இறங்கி அவர் கூட ரொம்ப நெருக்கமா இருக்கிறவங்க வேலை செய்யலாம். ஆனா ரசிகர்களுக்கு இது என்ன மாதிரியான மைண்ட் செட் ஆகும்னா, இவரே அங்க போயிட்டாரு என்ன பண்றது, தொடர்ந்து அவருடைய கட்சிக்கான வாக்குகள் அப்படிங்கிறது சேருமா அப்படின்றது ஒரு கேள்விக்குறி. இவரே அவங்களுக்காக ஓட்டு கேட்கிறாரு, அப்ப இவர் எப்படி நாளைக்கு ஒரு நல்ல தலைவரா இருப்பாருன்ற ஒரு டோன் வரலாம். இதுல இன்னொரு என்ன அப்படின்னா, திமுக மறுபடியும் ஒரு கிரேட் மூவ் அப்படின்றது. ஏன்னா திமுக வந்து பெரும்பான்மையா தான் இருக்கிறாங்க, மறுபடியும் அதை நிரூபிச்சாக வேண்டிய கட்டாயம் வந்து திமுக இருக்கு. ஸோ அவங்க கூட்டணியுமே ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. திமுகவை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, அந்தந்த மாவட்ட கட்சிகள் இந்த மாதிரி இருக்கக்கூடிய, இன்னொன்னு கமலுடைய கட்சியுமே எடுத்துக்கலாம், Makkal Needhi Maiam, இப்படி சதறி இருக்கிற வாக்குகளையுமே வந்து சேர்த்து அந்த ஓட் பேங்கையும் அவங்க எடுத்துக்கணும் அப்படின்ற ஒரு மூவையும் இதுல பார்க்க முடியுது. என்னதான் கமல் போட்டி இல்லைனாலுமே கூட அவரை கூட்டணி பிரச்சாரத்துக்கு கூப்பிடுறதா இருக்கட்டும், இன்னொன்னு கொங்கு மக்கள் தேசிய கட்சிக்கு ஒரு இடம், இந்த மாதிரி அந்தந்த மாவட்டங்கள் பிற மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டாலுமே கூட ஸோ எந்தெந்த ஓட் பேங்க் எல்லாம் வந்து எடுத்துக்க முடியும் அப்படிங்கிறத யோசிச்சு இதை வந்து பண்ணிருக்கிறாங்க. அவங்களுக்கு இடம் கொடுக்கலனாலும் அவங்களோட ஓட் பேங்கை நம்ம எப்படி எடுத்துக்கிறது அப்படிங்கிறத இது பண்ணி தான் இந்த மூவ் பண்ணிருக்கிறத பார்க்க முடியுது.
ஆனால் அதில் எனக்கு ஒரு சின்ன ஒரு மாற்று கருத்து இருக்குது. என்னென்னா, நீங்கள் இப்போது பாமக, VCK மாதிரி கட்சிகளுக்கு வந்து ஒரு நிரந்தர வாக்கு வங்கி இருக்கும்.
ம்.
அவங்க எந்த அணிக்கு போனாலும் அந்த வாக்காளர்கள் அவங்க கட்சிக்காரங்க அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. பட் கமலுக்கு இருக்கிறது வந்து அப்படியான வாக்கு வங்கி கிடையாது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி மாற்றத்தை விரும்பக்கூடிய வாக்காளர்கள் தான் அங்கே ஓட்டு போட்டாங்க. எனக்கு திமுகவும் பிடிக்கல, அதிமுகவும் பிடிக்கல, மற்ற கட்சிகள் எதுவுமே பிடிக்கலன்னா அங்கே ஓட்டு போட்டாங்க. இப்போ அவர் இதில் இந்த ரெண்டு கட்சிகளில் ஒரு கட்சியோட போய் சேரும்போது அவங்க யாருமே ஓட்டு போட வாய்ப்பு இல்லை பெருசாக. ஏற்கனவே சென்னையில் நம்ம சொன்ன மாதிரி மத்திய சென்னை, தென் சென்னை, கோவை போன்ற பகுதிகளில் Makkal Needhi Maiam வாக்குகளை வாங்கியிருந்தாலும் அது முழுக்க முழுக்க Kamal Hassan உக்கான வாக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அந்த இடத்துல வந்து ஒரு சின்ன வேறுபாடு இருக்கிறது. அதே நேரத்தில் திமுக உண்மையிலேயே வந்து பக்காவாக பிளான் பண்ணி கூட்டணி அமைச்சிருக்காங்க. நிறைய குழப்பங்கள் இருக்குன்னு சொன்னாங்க, கூட்டணி உடஞ்சிரும்னு சொன்னாங்க. இப்படி விமர்சனங்கள்லாம் இருந்தாலும் கூட எல்லாரையுமே அமிக்கபிளாக செட்டில் பண்ணி அவங்க தான் அதிகமான இடத்துல போட்டிடணுன்றதுல ரொம்ப உறுதியாக இருக்காங்க. இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்க நேரம் வரைக்கும் Congress உக்கு எத்தனை தொகுதின்றது உறுதியாக தெரியாமல் இருக்குது. Congress ஐயும் அவங்க திட்டமிட்ட மாதிரி சிங்கிள் டிஜிட்டில் சுருக்கிட்டாங்கன்னு சொன்னால் உண்மையிலேயே ஒரு பக்காவான பிளான் தான் அவங்களோடது. ஏன்னா பிரச்சனையும் வராமல் அவங்க நினைக்கக்கூடிய தொகுதிகளையும் விட்டு கொடுக்காம இத்தனை பேரையும் கூட்டணிக்குள்ளே வச்சதே வந்து பெரிய விஷயம். அப்படி இந்த கூட்டணி வந்து இத்தனை பேரையும் ஒருங்கிணைத்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அமைத்து விட்டாலே பாதி வெற்றின்னு சொல்கிறாங்க. அரசியலை வந்து ரொம்ப நாளாக கவனிக்கிற எல்லாருமே சொல்கிறது அதுதான். ஏன்னா வலிமையான கூட்டணின்றது நீங்கள் சொன்ன ஒரு லாஜிக் வந்து இப்போது சின்ன சின்ன கட்சிகளாக தெரியலாம் அவங்க பார்க்கும்போது. ஆனால் ஆல் டுகெதர் அவங்க எல்லாம் வரும்போது அந்த குமுலேட்டிவாக அந்த வாக்கு வங்கின்றது ஒரு ஸ்ட்ராங்கான வாக்கு வங்கியாக இருக்கும். ஏன்னா ஆப்போசிட்டில் பார்க்கும்போது இன்னும் கூட அதிமுக, பாஜகலாம் கூட்டணிகளை பெரிய அளவுக்கு உறுதி செய்யாமல் இருக்கும்போது இவ்வளோ ஏர்லியராக இவங்க கூட்டணியை உறுதி செய்து வேட்பாளர்களை தேர்வு செஞ்சுட்டாங்கன்னா தேர்தல் அறிவிக்கும் போது மற்றவங்களை விட இவங்க ஒன் ஸ்டெப் ஹெட்டாக இருப்பாங்க. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது திமுக வந்து ஒரு பிரில்லியண்ட்டான ஒர்க்கை தான் பண்ணியிருக்காங்க நம்ம பார்க்க முடியும்.
Kamal Hassan அவர்கள் வந்து இப்போ நான் திமுகவுக்காக பிரச்சாரம் பண்ண போறேன், நான் போட்டியிடல அப்படின்றத வந்து சொல்லியிருக்கிறாரு.
இப்ப இதுல இன்னொரு என்ன அப்படின்னா, மக்கள் நீதி மய்யத்துல இருந்து வெளியே போன பத்மபிரியா அண்ட் பொள்ளாச்சி மகேந்திரன் இவங்களா இருக்காங்க. திமுக தரப்புல இருந்து இவங்களை கேண்டிடேட்டா நிறுத்துனாங்க அப்படின்னா அந்த இடத்துக்கு ஆண்டவர் போய் வந்து பிரச்சாரம் பண்ணுவாரா? அப்படி பண்ணா அது எப்படி இருக்கும்? ஏன்னா மகேந்திரன்லாம் நீங்க சொன்ன மாதிரி அங்க இருந்து போகும்போதே திட்டி சண்டை போட்டு தான் வந்து மக்கள் நீதி மய்யத்தை விட்டு வெளியே போனாரு. மறுபடியும் அவங்களுக்காக அந்த இடங்கள்லாம் போய் பிரச்சாரம் பண்ணுவாரா? அவங்களுக்காக Kamal Hassan அவர்கள் வந்து வாக்கு சேகரிப்பாங்களா அப்படின்ற ஒரு கொஸ்டின் இருக்கு. இன்னொன்னு வந்து rajyasabha சீட் கொடுக்குறேன் அப்படின்னு திமுக தரப்புல சொல்லிட்டாங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல அந்த எலெக்ஷன் அப்படிங்கும்போது அது வரைக்கும் திமுக சொல்றது இல்ல அவங்களோட எந்த ஒரு இதுக்குமே பெருசா அப்போஸ் பண்ணி கேள்வி கேட்க முடியாது, அந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலை வந்து இவருக்கு இருக்கு. மேபி கடந்த இந்த ஒரு வருஷமா அதுக்கு கொஞ்சம் அவர் பிராக்டிஸ் ஆயிட்டனால அப்படியே அமைதியாவே இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல சீட்டை வாங்கிடுவாரு அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமும் வந்து இருக்கு. அதை தாண்டி இவர் நிறைய படங்கள்லயும் இருக்காரு, படத்துல நடிக்கிறதா வந்து பிஸியா இருக்காரு அப்படின்ற மாதிரியான ஒரு பார்வை இருக்கு. சோ இன்னும் முழு நேர அரசியல்ல முழு நேர அரசியல்வாதின்னு யாருமே இல்லைன்னு கூட அவர் சொல்லியிருக்கிறாரு. சோ அது எப்படி?
முழு நேர அரசியல்வாதின்னு யாருமே கிடையாது, எல்லாருக்கும் வந்து தொழில் ஒன்று இருக்கும், அரசியல் என்பது சேவை அப்படிங்கிறத அவர் சமீபத்தில் பேசும்போது சொல்லியிருந்தாரு. கிட்டத்தட்ட இப்போ நடக்கக்கூடிய நிகழ்வுகளை எல்லாம் வச்சு பார்க்கும்போது அவர் ஒரு பிளானோட தான் இருந்திருக்காரு. நீங்கள் என்ன வேணால் கேளுங்க, எனக்கு ஒரு ஐடியா இருக்குது, நான் இப்படி தான் இருக்க போகிறேன் அப்படிங்கிற திட்டத்தோட அவர் தெளிவாக தான் இருந்திருக்காரு அப்படின்றது தெரியுது. ஆனால் இதுல இருந்து புரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டு அரசியலில் வாக்காளர்களுடைய பார்வையிலேருந்து பார்க்கும்போது புதுசாக ஒரு கட்சி தொடங்கும் போது எல்லாரையுமே இப்படி இனிமேல் பேச ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ ஒரு வரலாறு இருக்குல்ல அரசியலில், திமுக அதிமுகவை தாண்டி இங்கே யாரும் வர முடியாது, வந்தால் ஒரு தேர்தல் தான், அடுத்த தேர்தல் அங்கே போய் சரண்டர் ஆயிடுவாங்க அப்படின்ற அந்த வரலாறுக்கு Kamal Hassan உம் விதிவிலக்கு இல்லை அப்படிங்கிற அந்த பேச்சு வந்து வரலாறுல நிற்க போகுது. நாளைக்கு புதுசாக கட்சியை ஆரம்பிக்கிற எல்லாருக்குமே இது ஒரு சிக்கலாக இருக்கும். என்ன பண்ண போறீங்க, ஒரு தேர்தலில் பேசுவீங்க, அடுத்த தேர்தலில் போய் அறிவாலயத்துக்கு வெளியிலையோ இல்லைன்னா எம்ஜிஆர் மாளிகைக்கு வெளியிலையோ தான் நிற்க போறீங்க அப்படிங்கிற விமர்சனம் வரும். இதெல்லாம் வந்து அரசியலில் என்றைக்குமே பேசப்படக்கூடிய விஷயங்களாக இருக்கும். பார்க்கலாம். கமல் வந்து சீட் வாங்கியிருக்காரு, மாநிலங்களவைக்கு போயிட்டு அங்கே தமிழ்நாட்டினுடைய குரலாக ஒலித்தார் அப்படின்னா எல்லாருக்கும் மகிழ்ச்சி தான்.